Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா சொல்வதை நீ கேட்டாலே உனக்கு நல்லது நடக்கும். ஆம் செல்லமே, நம்பினால் மட்டும் கேள். பிறகு இன்றோடு உன் கஷ்டகாலங்கள் எல்லாம் முடியப் போகிறது. இனி உன் வாழ்க்கை மங்களகரமாக அமையும். வெற்றிகள் உன்னை வந்தடையும். கடந்த பாதைகள் உன்னை கலங்க வைத்தாலும் வரவிருக்கும் பாதைகள் உன்னை வாழ வைக்கும். இதுவரை நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் விலகி பிரகாசமான வாழ்க்கை அமையப் போகிறது. வாழ்க்கையில் இனி வரும் நாட்கள் உனக்கு மகிழ்ச்சி மட்டுமே தரும். ஆகவே இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு பொறுமையாக இரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடத்தி வைப்பேன். உன் வாழ்க்கையில் இன்னும் எத்தனை நாட்கள் தான் மெழுகுவர்த்தியாய் இருக்கப் போகிறாய்? மற்றவர்களுக்காக மட்டுமே நீ கரைகிறாயே, ஏன்? உன் வலிகள் உனக்கு பெரிதாக தெரியவில்லையா? என் செல்லப்பிள்ளை, நீ கஷ்டப்படுகிறாய். அது எனக்கு மிகவே அது எனக்கே மிகவும் கஷ்டமாக தெரிகிறது. உன்னை அந்த அளவுக்கு ஆக்கியவர்களிடம் மீண்டும் அதேபோல் பேசி பழகாமல் பழகுகிறாய் ஏன்? அவர்கள் உன்னை காயப்படுத்தினாலும் நீ கோபம் கொள்ளாமல் இருக்கிறாய். என் செல்லமே, உன் அன்பு எவ்வளவு வலிமை வாய்ந்தது, அது அவர்களுக்கு உணரவில்லை. உண்மையை உணர்ந்தால் அவர்கள் நிச்சயம் உன்னை அலட்சியப்படுத்தி இருக்க மாட்டார்கள். அடிமேல் அடிபட்டு இன்று உன் மனம் தாங்கும் சக்தியை இழந்து நிற்கிறது. உன் மனதில் உள்ள ஒட்டுமொத்த வலியும் ஒரே இடத்தில் சங்கமித்து உன்னை ரணப்படுத்தி உனக்காக நீ வாழும் நேரங்களை அது நிராகரிக்கச் செய்கிறது. நீ ஏன் அவர்களுக்கா அவர்களுக்காக அவ்வா அவ்வளவு யோசிக்கிறாய்? கொஞ்சம் உனக்காகவும் யோசி, உன் குடும்பத்தை பற்றியும் யோசி. நீ அன்பு கொண்டவர்கள் உன்னை காயப்படுத்தி விட்டார்கள் என்று உன் மனதை ரணப்படுத்தி கொண்டிருக்கிறாய். ஆனால் எனக்கு என் பிள்ளை நீ உன்னை நினைத்து அதை பார்த்து என் மனம் நொந்து போகிறது. ஆகவே எந்த துன்பம் வந்தாலும் மனதில் சஞ்சலம் கொள்ளாதே. என்னை நினை. அந்த நேரத்தில் என் உதவி எந்த வடிவிலாவது நிச்சயம் உனக்கு கிடைக்கும். என் மீது நம்பிக்கை குறையாது இருந்தால் எப்படி என் உதவி உனக்கு கிடைக்காமல் இருக்கும் சொல் பார்க்கலாம். இந்த சாயப்பா நான் இருக்கிறேன் என் செல்லமே, நான் இருக்கிறேன். உனக்கு நிச்சயமாக எந்த குறையும் வராது, நான் பார்த்து கொள்கிறேன். நீ இருப்பதையும் நான் மறக்க மாட்டேன். நான் உன்னை கண்டிப்பாக காப்பாற்றுவேன். நீயே சற்று யோசித்துப்பார். நான் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு பதில் சொல்லிக் கொண்டேதான் இருக்கிறேன். அதை நீ முதலில் உணர்ந்து கொள். உனக்கான உதவியை நிச்சயம் ஒருவர் மூலம் அனுப்பி வைக்கிறேன். என் மீது நம்பிக்கை உள்ளவர்களுக்கு மட்டுமே என்னுடைய உதவி நூறு சதவிகிதம் கண்டிப்பாக கிடைக்கும். இக்கட்டான சூழ்நிலையில் கூட நீ கண்டிப்பாக கிடைக்கும். அது உன்னிடம் வந்து சேர்ந்துவிடும்.
ஏனென்றால் நான் எங்கும் உள்ளேன், அனைத்து உயிர்களிலும் கலந்து உள்ளேன். உதவி வேண்டி சாயி சாயி சாய்ராம் என்று அழைத்தாலே ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு உதவி செய்வேன். பிறகு உன் துன்பங்கள் எல்லாம் தீரும்படி நல்லொரு நல்லதொரு அருள்பாலிப்பேன் என் செல்லமே, நல்லதொரு வாக்கினை கொடுப்பேன். நீ உயிராக மதித்து நேசித்தவர் உன் அருமையை புரிந்து கொண்டு வருகிறார். நான் உனக்கு பண்ணப்போகும் உதவியும் இதுதான். ஆம் செல்லமே, என்ன தெரியுமா? உனக்கான அழகிய வாழ்க்கையை உன்னை தேடி வரச் செய்யப் போகிறேன். மகிழ்ச்சியாக இரு, சந்தோஷமாக இரு, என்னை முழுமையாக நம்பு, நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். இதோ நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவு காலம் வந்துவிட்டது. உன் மனக்கதவை சந்தோஷமாக திறந்து வை. ஏன் தெரியுமா? நீ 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 நீண்ட நாட்கள் அழுது புலம்பினாயே, எப்படி சாயப்பா இந்த பிரச்சனைகளிலிருந்து துன்பங்களிலிருந்து எப்போது என்னை விடுவிக்கப் போகிறீர்கள் என்று, எப்பொழுதுதான் என் வாழ்க்கை வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் என்று அழுது ஏங்கினாய் அல்லவா? இதற்கெல்லாம் ஒரு முடிவு காலம் வந்துவிட்டது. உனது எல்லா கஷ்டங்களையும் கடந்து நீ நல்ல நிலைமைக்கு வரப்போகிறாய். அதற்கான நேரம் வந்துவிட்டது. கலங்காதே. உன் சாயப்பா அதற்கான முயற்சியில் ஈடுபடத் தொடங்கிவிட்டேன். காரணமில்லாமல் என் நாவிலிருந்து வார்த்தைகள் வராது. நடந்தால் மட்டுமே தானே உனக்கு என் மீது நம்பிக்கை வரும். நிறைவேற்றாவிடில் உன் அப்பாவை உனக்கு தெரியுமா? எப்போது அவர் எதை செய்தாலும் நன்மைக்குத்தான் செய்வார் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை மேலோங்க வேண்டும். அப்படி என்றால் உன்னை அறியாமலேயே எனக்குள் குடிபுகுந்து விடுவாய். ஆகவே எல்லோருக்குமே பொதுவான வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் வாழ்க்கையில் ஆசைப்படுவார்கள். ஆனால் சில நேரங்களில் நம்மையும் அறியாமல் சில சோல் தோல்விகளை சந்தித்துதான் ஆக வேண்டும். ஆனால் அதையெல்லாம் நினைத்து துவண்டு போக இடம் கொடுக்கக்கூடாது. அடுத்த வெற்றி அடுத்த வெற்றி தான் நம்முடைய இலக்காக இருக்க வேண்டும் எப்போதுமே. ஆம் செல்லமே, ஒருவரால் வெற்றியை பெற முடியும். அப்படி நினைக்க வேண்டும். அப்படி வெ நீ நினைத்தால்தான் உன்னால் வெற்றியை பெற முடியும். சரிதானே? அதேபோல்தான் நாம் பார்க்கும் வெற்றி பெற்ற நபர்கள் தங்களுடைய ஆரம்ப காலத்தில் எவ்வளவோ சோதனைகளையும் துயரங்களையும் கடந்துதான் வந்திருப்பார்கள். யாரும் எளிமையாக இன்று வந்திருக்கும் நல்ல நிலைமைக்கு வர முடியாது. அந்த மாதிரி நீயும் விரைவில் வர வேண்டுமென்றால் இந்த சின்ன சின்ன தோல்விகளை சந்தித்து தான் ஆக வேண்டும். இதில் இருக்கும் கஷ்டங்களை நீ அனுபவிக்கும் போதுதான் இனிய இனி பெரிய மகிழ்ச்சியை உன்னுடைய வாழ்க்கையில் முழுமையாக அனுபவிக்க முடியும். நான் சொல்வது புரிகிறதா என் செல்லமே? இவ்வளவு நாட்கள் நாம் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் இந்த நொடிப்பொழுதில் போய்விட்டது என்று வருத்தப்படுவதால் ஒன்றும் ஆகிவிடப் போகாது. இன்னும் அதில் நாம் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டியது இருக்கிறது என்பதைத்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பலர் நினைக்கலாம், இதற்கே இத்தனை வருடங்கள் போய்விட்டதே, இன்னும் வருடக்கணக்கான நாம் அதற்காக பாடுபட்டு கொண்டிருக்க முடியுமா என்று.
உன்னுடைய தன்னம்பிக்கையை விட்டுவிட வேண்டாம். சிலர் எதையுமே அனுபவிக்காமல் கஷ்டப்படாமல் சில வெற்றிகளை அடைந்து விடுவார்கள். ஆனால் அவர்களை நம்மோடு ஒப்பிட்டு பார்த்தால் நமக்கு நிம்மதி மட்டுமல்ல, நம்முடைய தன்னம்பிக்கையும் குறைந்து போய்விடும். ஆகவே நீ அப் அப்படிப்பட்டவர்கள் இல்லை. உன்னால் எதையும் சாதிக்க முடியும். ஏனென்றால் நீ அதிர்ஷ்டத்தை நம்ப வேண்டாம், உன்னுடைய உழைப்பை மட்டும் நம்பு. கண்டிப்பாக உனக்கான நல்லதொரு பலன் கிடைக்கும். சிலர் அதிர்ஷ்டத்தால் வெற்றி கிடைத்துவிட்டு ஆடிக்கொண்டிருப்பார்கள். ஆனால் நீயோ நொடிப்பொழுதில் உனது பல வருட இழப்புகளையும் இழந்திருப்பாய். ஆனால் அதை நினைத்து நீ சந்தோஷமாக கர்வம்தான் பட வேண்டும். வருத்தப்பட வேண்டிய அதிர்ஷ்டத்தால் வந்தவர்களால் அந்த மகிழ்ச்சியை ரொம்ப நாட்கள் அனுபவிக்க முடியாது. புரிகிறதா? ஆனால் நீ உன்னை போல கஷ்டப்பட்டு அந்த மகிழ்ச்சியை விரைவில் நீ பெற்ற பிறகு கிடைக்கும் ருசி வேற லெவலில் இருக்கும். நான் தோல்வி அடைந்து விட்டால் நம்முடைய உறவினர்களோ நண்பர்களோ என்ன சொல்வார்கள் என்ற நினைப்பை முதலில் தூக்கி எறிந்து விடு. யார் என்ன சொன்னாலும் உனக்கு நீயே சொல், இதைவிட சிறப்பாக என்னால் செய்ய முடியும் என்று. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ நம்பி களத்தில் இறங்கு. இந்த வாய்ப்பு இல்லை என்றால் இன்னொரு வாய்ப்பு. ஆனால் அந்த வாய்ப்பு உனக்கு பிரகாசமாகத்தான் இருக்கும். இன்று நீ யாருக்கு பயப்படுகிறீர்களோ அவர்கள் நீ உன்னை தப்பான முடிவை எடுத்துவிட்டால் ஐயோ இப்படி ஆகிவிட்டதே என்று ஒரு நாள் கூறுவார்கள். ஆனால் நீ உன்னுடைய வாழ்க்கையை இழந்து போய் விடுவாய். உன்னை நம்பிக்கொண்டிருக்கும் அன்பு உள்ளவங்களுக்கு தாங்கிக் கொள்ளாது. அதனால் எந்த தவறான முடிவையும் மனதிற்குள் முளைக்க விட வேண்டாம். ஆம் செல்லமே, இது போனால் இன்னொன்று என்பதை மட்டும் மனதில் வைத்து அதற்கான சந்தோஷமாக நடைபோட்டு வாழ் என் செல்லமே. நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி பெறுவாய். உனக்கானதெல்லாம் நல்லதே நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.